குற்றம் நடந்தது என்ன?
Sri Lanka சுதந்திர கட்சியின் உள்ளூராட்சி மன்ற வேட்பாளர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் தங்காலை குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பிளின்ட்லாக் ரக துப்பாக்கி மற்றும் வெற்று தோட்டாக்களுடன் மித்தெனிய பிரதேசத்தில் வைத்து சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஜூலம்பிட்டிய கல்பொத்த பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடைய இளைஞர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் மறைந்திருக்கும் மித்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த போதைப் பொருள் கடத்தல்காரர் ஒருவரின் உத்தரவின் பேரில் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கடந்த 21ஆம் திகதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் 39 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையான பிரபாத் இந்திக்க காயமடைந்து எம்பிலிப்பிட்டிய ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு கிராண்ட் பாஸ் வதுல்வத்தையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் உயிரிழந்த இருவர் கிராண்ட் பாஸ் குடு சுனிதா மற்றும் அவரது உதவியாளர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் இருவரும் பாரிய போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கே சுனிதா என்றழைக்கப்படும் குறித்த பெண் பாரிய அளவிலான போதைப்பொருள் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளதாகவும் யுக்திய போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையின் ஆரம்பத்திலிருந்து பிடிபடாமல் தப்பித்து வருவதாகவும் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகள் தொடர்பான பல நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். துப்பாக்கிதாரிகளால் பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் மோட்டார் சைக்கிள் ஒருகடவத்தையில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டதுடன் ரிவால்வரை பயன்படுத்தி துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். போதைப்பொருள் வியாபாரிகளின் நடவடிக்கைகளில் அவர் தலையிட்டதன் காரணமாக போதைப்பொருள் வியாபாரிகள் இந்த கொலையை திட்டமிட்டுள்ளதாக போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.